Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நிறைய விதமான கேசரி எல்லாம் சாப்பிட்ருப்போம். பைனாப்பிளில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்டியாக இன்றைக்கி கேசரி எப்படி செய்யலாம்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கேசரியை பொறுத்தவரை ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், அதிக அளவு கட்டிப்படாது. அப்படி பர்ஃபெக்டாக நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத எனக்கு டீட்டெயிலாக போட்டிருக்கேன். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டேஸ்டியான பைனாப்பிள் கேசரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது இது செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு பைனாப்பிள் எடுத்திருக்கேன். இது இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து தனியாக மாற்றி வச்சிடலாம். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மிக்சி ஜாரில் போட்டுட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்ல பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா தண்ணியோட அளவு வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுங்க. நல்ல பேஸ்ட்டாக அரைப்படணும், எந்த கட்டியுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை மாற்றி வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். நெய் நம்ம எவ்வளோத்துக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும் இந்த கேசரி. இப்போ இதில் சரியா அரை கப்பு போல் நான் வந்து ரவா சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய வறுக்காத ரவை தான். நீங்கள் வறுத்த ரவையாக இருந்துச்சு அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு இதை நெய்யில் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. ஒரு 2 நிமிஷமாவது இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம வறுத்தெடுக்கணும். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு ஃப்ளேவராக வரும். இப்போ இதில் நம்ம பைனாப்பிள் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு வந்து நல்லா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணும்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் எல்லாம் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு இதில் வந்து பால் சேர்க்க போகிறோம். சரியா ஒரு கப் அளவுக்கு பால் நான் வந்து சேர்க்க போகிறேன், 250 ml. இதில் வந்து ஒரு கப்பு நம்ம பால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கப்பு தண்ணி. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் ஒரு 2 கப்பு போல் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இந்த தண்ணியும் பாலும் சேர்த்ததுக்கு அப்புறமா இது வந்து நல்லா கெட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு மசிச்சு நம்ம வந்து கலந்து விடணும். அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் இது அங்கங்கேயா கெட்டி கெட்டியாக இல்லாமல் இருக்கும். ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்க, ஒரு டைமில் இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போது கைவிடாமல் நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். கொஞ்சம் இது ஓரளவுக்கு கெட்டியானதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாயிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இதில் சுகர் சேர்க்க போகிறேன். நம்ம எந்த கப்பில் ரவா அளந்தோமோ அதே கப்புக்கு அரை கப்பு போல் சுகர் வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணி எடுங்க. சர்க்கரை வந்து இது வந்து மீடியம் அளவு தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப இனிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 3/4 கப்பு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம சர்க்கரை சேர்த்த உடனே பார்த்துட்டிங்க அப்படின்னா இது நல்லா வந்து லூஸ் ஆக தொடங்கும். நல்லா இலகுன ஒரு டைப்பில் வரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கெட்டியாகும். இப்போ இதில் வாசனைக்காக ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன் 1 டேபிள் ஸ்பூன். இது நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா இந்த பைனாப்பிள்லேயே நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும், அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருங்க. இதை வந்து எந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இது ரொம்ப முக்கியம். இது ரெடி பண்ணி முடிக்கிறது வரையுமே ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் கண்டிப்பாக வச்சுருக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் கொஞ்சமாக சாஃப்ரான் சேர்த்துக்கலாம், குங்குமப்பூ. இது சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் கலரும் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்காக தான். இது இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது சேர்க்கும் போது கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய அந்த கேசரியோட ஒரு லுக் வந்து இதில் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கெட்டியாக வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எடுத்து விடும்போதே உங்களுக்கு தெரியும், கரண்டி கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வெந்துருச்சு அப்படின்னாலே. இப்போ இதில் 1லேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நல்லா குழைவாக ரொம்ப நேரத்துக்கு அந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் தேவைப்பட்ட ஒரு 1/4 கப் அளவு கூட நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி இதை எப்படியாவே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டியாகும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பராக பைனாப்பிள் கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக எடுத்து நம்ம சாப்பிடும்போது பார்த்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல குழைவாக நல்ல சாஃப்டாக இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா நான் 1 ஹவருக்கு அப்புறமா எடுத்து கூட நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது வந்து இதை விட கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், ஆனால் நல்லா வந்து குழைவாக தான் இருக்கும். பாருங்கள், இது வந்து 1 ஹவர் கழித்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு கேசரி அப்படின்னா இதுதான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.